படைப்பாளராகவும் சோதியாகவும் எல்லா உயிர்களுக்கும் பிதாவாகவும் இருக்கின்ற தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரங்கள். சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்ற இந்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். அன்பானவர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், கிறிஸ்தவர்களாகிய நாம் எல்லாரும் மாமிசம் புசிக்கலாமா என்ற தலைப்பில் பார்க்க போகின்றோம்.
ஜனங்கள் எல்லாரும் உண்டு உயிர் வாழ்வதற்கு எத்தனையோ வகை வகையான நவ தானியங்களை கொடுக்கக்கூடிய பல பயிர் வகைகளையும், எத்தனையோ வகை வகையான பழங்களையும் காய்கறிகளையும் கீரைகளையும் கொடுக்கக்கூடிய பல மரங்களையும் பல செடிகளையும் பல கொடிகளையும் படைப்பாளராகிய சோதிகளின் பிதா இந்த பூமியில் முளைக்கச் செய்து இருக்கின்றார். இப்படி இருக்க இன்று இந்த உலகத்தில் வாழ்கின்ற சில கிறிஸ்தவர்கள் தாங்கள் நடத்தும் வீட்டு விசேஷங்களிலும் ஊழியர்கள் தாங்கள் நடத்தும் அநேக கூட்டங்களிலும் ஏதாவது ஒரு உயிரினத்தை கொலை செய்து அதனுடைய மாமிசத்தில் உணவுகளை சமைத்து வருகின்ற அனைவர்களுக்கும் பரிமாறுகின்றார்கள் என்பதை நாம் அநேக இடங்களில் பார்க்கின்றோம். ஒரு உயிரினத்தை கொலை செய்து அதனுடைய மாமிசத்தில் உணவுகளை சமைத்து விருந்தை ஏற்பாடு செய்கின்றோமே, இப்படி செய்வது பாவ செயல் இல்லையா என்ற எந்த ஒரு குற்ற உணர்வுகளும் இல்லாதவர்கள் போல் விருந்தை ஏற்பாடு செய்கின்றவர்களும் செயல்படுகின்றார்கள். ஒரு உயிரினத்தை கொலை செய்து அதனுடைய மாமிசத்தில் சமைத்து கொடுக்கக்கூடிய உணவுகளை நாம் சாப்பிடுகின்றோமே, இது பாவம் இல்லையா என்ற எந்த ஒரு குற்ற உணர்வுகளும் இல்லாதவர்கள் போல் விருந்தில் கலந்து கொண்டவர்களும் நன்றாக புசிக்கின்றார்கள். ஒரு உயிரினத்தை கொலை செய்வதும் அதனுடைய மாமிசத்தை உண்பதும் பாவச் செயல் இல்லையா என்று இவர்களிடம் நாம் கேட்டால் இவர்கள் சொல்லும் பதில் என்னவென்றால், விரிகுளம் உள்ள எந்த ஒரு உயிரினத்தையும் கொலை செய்து அதனுடைய மாமிசத்தை புசிக்கலாம் என்று எங்களுடைய இறைவன் எங்களுக்கு சொல்லி இருக்கின்றார். அதனால்தான் எங்களுக்கு பிடித்த உயிரினத்தை கொலை செய்து அதனுடைய மாமிசத்தை நல்ல ருசியுள்ள உணவாக சமைத்து திருப்தியாக புசிக்கின்றோம் என்று சொல்லுகின்றார்கள். இப்படிப்பட்ட செயல்களை செய்கின்ற கிறிஸ்தவர்களாகிய இவர்கள் எல்லாரும் புதிய ஏற்பாட்டின் காலத்திற்குள் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம் என்பதை மறந்து விடுகின்றார்கள்.
அன்பான கிறிஸ்தவர்களே, புதிய ஏற்பாடு எந்த ஒரு உயிரினத்தையும் கொலை செய்வதையும் அதனுடைய மாமிசத்தை புசிப்பதையும் அனுமதிப்பதில்லை. எப்படியென்றால், பலி செலுத்தக்கூடிய எல்லா உயிரினங்களுக்கு பதிலாக படைப்பாளராகிய சோதிகளின் பிதா தன்னுடைய சொந்த குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை பலி செலுத்துவதற்கு ஒப்பு கொடுத்து விட்டார். அதனால் பலி செலுத்தக்கூடிய எல்லா உயிரினங்களையும் இனி பலி செலுத்தக்கூடாதபடி அவைகள் அனைத்தையும் படைப்பாளர் காப்பாற்றி இருக்கின்றார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அன்பான கிறிஸ்தவர்களே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனித குலத்தின் பாவங்களுக்காக மட்டும்தான் பலியானார் என்று நினைத்து மற்ற உயிரினங்களை அற்பமாக கருதி அவைகளை கொலை செய்வதும் அவைகளுடைய மாமிசத்தை உண்பதும் பாவமாகும். இந்த உலகத்திற்குள் வாழ்கின்ற எல்லா உயிர்களும் எந்த ஒரு சேதமும் இல்லாமல் உயிர் வாழ வேண்டும் என்பதற்காகவும் தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பலியாகி இருக்கின்றார். ஆகையால் கிறிஸ்தவர்களாகிய நாம் எல்லாரும் எந்த ஒரு உயிரினத்தையும் கொலை செய்யவும் கூடாது, எந்த ஒரு உயிரினத்தினுடைய மாமிசத்திலும் சமைத்த உணவுகளை உண்ணவும் கூடாது. அன்பான கிறிஸ்தவர்களே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நினைவு கூறும் விதமாக அப்பத்தை அவருடைய சரீரமாகவும் திராட்சை பழ ரசத்தை அவருடைய இரத்தமாகவும் நினைத்து புசித்து பானம் பண்ணுகின்றோம். இப்படி பரிசுத்தமான இறைவனோடு ஐக்கியப்பட்டு இருக்கின்ற நாம் ஏதாவது ஒரு உயிரினத்தை கொலை செய்து அதனுடைய மாமிசத்தை புசித்து நம்மை தீட்டுப்படுத்தலாமா என்பதை நீங்களே உங்களை சிந்தித்து பாருங்கள். உனக்கு பிடித்த மாமிச தேகமுள்ள உயிரினத்தை கொலை செய்து அதனுடைய மாமிசத்தை புசி என்று இறைவன் 3 முறை பேதுருவிடம் சொல்லியும் கூட பேதுரு எந்த ஒரு உயிரினத்தினுடைய மாமிசத்தின் மேலும் ஆசை வைத்து அந்த உயிரினத்தை கொலை செய்யவில்லை என்று அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் முதல் 16ஆம் வசனங்கள் வரையிலும் பார்க்கின்றோம். அன்பான கிறிஸ்தவர்களே, நாம் எல்லாரும் படைப்பாளராகிய சோதிகளின் பிதாவையும் அவருடைய குமாரன் இயேசு கிறிஸ்துவையும் போற்றி புகழ்ந்து பாடி துதிக்கின்ற, ஜெபிக்கின்ற, சாட்சி சொல்லுகின்ற நம்முடைய வாயையும் நாக்கையும் பரிசுத்தமாக வைத்து கொள்ள வேண்டாமா என்பதை நீங்களே உங்களை சிந்தித்து பாருங்கள். அன்பான கிறிஸ்தவர்களே, ஒரு உயிரினத்தை பலி செலுத்துவதற்காக அதை கொன்றாலும் சரி, ஒரு உயிரினத்தினுடைய மாமிசத்தை புசிப்பதற்காக அதை கொன்றாலும் சரி, அந்த செயல் ஒரு மனிதனை கொலை செய்ததாகத்தான் படைப்பாளர் பார்க்கின்றார் என்று ஏசாயா 66ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் பார்க்கின்றோம். கிறிஸ்தவர்களாகிய நாம் எல்லாரும் நாளுக்கு நாள் பரிசுத்தத்தில் வளர்ந்து கொண்டே வர வேண்டுமென்று வெளிப்படுத்தின விசேஷம் 22ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாம் எல்லாரையும் எச்சரிக்கை செய்கின்றார் என்பதை பார்க்கின்றோம். கிறிஸ்தவர்களாகிய நாம் எல்லாரும் நம்முடைய உடையிலும் நடையிலும் பேச்சிலும் செயலிலும் அன்பிலும் அரவணைப்பிலும் உண்மையிலும் உழைப்பிலும் ஒழுங்கிலும் கற்பிலும் விசுவாசத்திலும் ஜெபத்திலும் நாங்கள் பரிசுத்தமான இறைவனுக்கு பரிசுத்தமான பிள்ளைகளாக இருக்கின்றோம் என்று சாட்சி கொடுக்கின்றோம். நல்லதுதான். ஆனால் நாம் உண்ணும் உணவிலும் பரிசுத்தத்தை காத்து கொள்ள வேண்டுமென்று இறைவன் விரும்புகின்றார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அநேக ஊழியர்களும் விசுவாசிகளும் சொல்லுகின்றார்கள், நான் ஞான ஸ்நானம் எடுத்துவிட்டேன், பரிசுத்த ஆவியானவர் என்மேல் தங்கி இருக்கின்றார், என்னோடு பேசுகின்றார், என்னை வழி நடத்துகின்றார், என்னை போஷிக்கின்றார் என்று சொல்லுகின்ற அநேகர்கள் உண்ணும் உணவு முறைகளை பார்த்தால் ஒரு உயிரினத்தை கொலை செய்து அதனுடைய மாமிசத்தில் சமைத்த உணவுகளையே மிகவும் அதிகமாக விரும்பி உண்பதை நாம் பார்க்கின்றோம். உண்மையில் பரிசுத்தாவிதான் இவர்கள் மேல் தங்கி இருக்கின்றாரா என்பதை இவர்கள் சிந்தித்து பார்ப்பதில்லை. புதிய ஏற்பாட்டின் வசனங்களை படிப்பதும் இல்லை. ஒருவேளை படித்து இருந்தாலும் அதன்படி செய்து வாழ்வதும் இல்லை. யோவான் 16ஆம் அதிகாரம் 7, 8 ஆகிய வசனங்களை படித்து பாருங்கள். பரிசுத்தாவி உங்களிடத்தில் வருவார், அவர் பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் உணர்த்துவார் என்று நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார். ஒரு உயிரினத்தினுடைய மாமிசத்தை உண்பதற்காக அந்த உயிரினத்தை கொலை செய்து அதனுடைய மாமிசத்தில் உணவுகளை சமைத்து ஆசையாகவும் ஆர்வமாகவும் விருப்பமாகவும் புஷிக்கின்ற ஊழியர்களே, விசுவாசிகளே, உங்களில் தங்கி இருக்கின்ற பரிசுத்த ஆவியானவர் இப்படிப்பட்ட செயல்கள் பாவமாகும் என்று உங்களுக்கு உணர்த்தவில்லையா? அப்படி அவர் உங்களுக்கு உணர்த்தவில்லை என்றால் அவர் எப்படி பரிசுத்த ஆவியானவராக இருக்க முடியும் என்பதை நீங்களே உங்களை சிந்தித்து பாருங்கள். அன்பான கிறிஸ்தவர்களே, நம்முடைய இறைவன் எந்த ஒரு உயிரினத்தையும் கொலை செய்து அதனுடைய மாமிசத்தை புசிக்கின்றவரும் அல்ல.
அதனுடைய இரத்தத்தை பானம் பண்ணுகின்றவரும் அல்ல என்று சங்கீதம் 50:3 பார்க்கின்றோம். இப்படிப்பட்ட பரிசுத்தமான இறைவனுக்கு பிள்ளைகளாய் இருக்கின்ற நம்மையும் நம்மேல் தங்கி இருக்கின்ற பரிசுத்த ஆவியையும் ஒரு உயிரினத்தை கொலை செய்து அதனுடைய மாமிசத்தை புசிக்க அனுமதிப்பாரா என்பதை நீங்களே உங்களை சிந்தித்து பாருங்கள். அன்பான தேவனுடைய ஊழியர்களே, விசுவாசிகளே, உண்மையில் உங்கள் மேல் பரிசுத்த ஆவியானவர் தங்கி இருந்தால் நீங்கள் எந்த ஒரு உயிரினத்தையும் கொலை செய்யவும் மாட்டீர்கள். அதனுடைய மாமிசத்தில் சமைத்த எந்த ஒரு உணவுகளையும் உண்ணவும் மாட்டீர்கள் என்பதை நன்கு புரிந்து கொள்ளுங்கள். எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே, வேகம் வாரும். ஆமேன்.